பேர் வந்து ராஜேந்திரன், ஆர் ராஜேந்திரன். எனக்கு வந்து விருதுநகர் மாவட்டம் சிவகாசி பக்கத்தில் விளாம்பட்டிங்கிற கிராமம்.
இந்த கடை நீங்க எத்தனை வருஷமா வச்சிருக்கீங்க?
நான் 48 வருஷம் முடிஞ்சு 49வது வருஷம். டைரக்டர் விசு இருந்தார். அவர் வந்து ரொம்ப சுறா புட்டு ரொம்ப அவருக்கு லைக் பண்ணுவார். ரோட்டில் போகிறவங்க கூட நான் நிற்கிறாப்பா டவுசர் தாத்தா தான்.
ஆ.
எனக்கு ஒரு பொண் குழந்தை இருந்துச்சு. அது கொஞ்சம் மூளை வளர்ச்சி இல்லாத குழந்தை.
ஆ, ஆ.
டாக்டர் சொன்னாங்க, இது வந்து சென்னை சில்ட்ரன்ஸ் ஹாஸ்பிட்டல் கொண்டு போனீங்கன்னா தான் ஒரு மாதிரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ம், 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 ம்.
இது காசு இதாக இருக்கும், நம்ம போக வர சௌகரியம் இருக்காது அப்படின்ட்டு இந்த தொழிலை இங்கே வேணால் அது பண்ணி ஏதாவது ஒரு இடத்த பார்த்து செஞ்சுக்கிட்டு செய்யலாம்னு சொல்லி ஆரம்பித்தோம்.
ம். ம், ம். ஆ, ஓகே.
முதல்ல ஆரம்பத்தில் ஒன்று ரெண்டு பேர் மாஸ்டர் இருந்தாங்க. அவங்க அப்புறம் வேலையை விட்டு போகும்போது நானாக அதை ட்ரை பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக அனுபவமாக செஞ்சு, என் வீட்டுக்காரம்மா இருந்தாங்க, அவங்க கொஞ்சம் சொல்லுவாங்க, இப்படி போடுங்க இப்படி போடுங்கன்னு சொல்லி அதை வச்சு.
ஓ. ஆ, ஓகே. ஆ, ஆ, ஆ.
வேறு விசேஷங்களில் எல்லாம் லீவாக தான் இருக்கும். ஆனால் நான் ஏதாவது ஒரு 10 பேருக்காவது சாப்பாடு போடுவேன்.
ம், ம்.
அதுக்காக கொஞ்சம் சாப்பாடு செஞ்சு ஏதாவது வச்சுக்கிட்டு இருப்பேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, அப்படி ஒரு இது நமக்கு பேர் கிடச்சிருக்கு.
ஆ. உங்களோட வயசு என்னங்கய்யா?
81.